தமிழ் சினிமாவின் அடையாளம், இந்திய சினிமாவின் புகழ் என கடந்த ஐம்பது ஆண்டுகளில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இந்திய திரையுலகில் ஏற்படுத்திய தாக்கம் மிகப்பெரியது. வணிக ரீதியாக வெற்றிகள் தொடங்கி கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் படங்களையும் தொடர்ந்து கொடுத்து வருகிறார். இப்படி இருக்கும்போது நடிகர் ரஜினிகாந்திற்கு ஐம்பத்தி ஆறாவது கோவா சர்வதேச திரைப்பட விழாவில் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது. விருதை பெற்ற பின்னர் அவர் பேசியது அவரது ரசிகர்களை மிகவும் எமோஷனல் ஆக்கியுள்ளது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் சினிமாவில் அபூர்வ ராகங்கள் படத்தின் மூலம் தனது திரைப்பயணத்தை தொடங்கினார். கடந்த ஐம்பது ஆண்டுகளாக தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் இந்திய சினிமாவில் தொடர்ந்து தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறார். ரஜினியின் நூத்தி எழுபத்தி இரண்டாவது படமான ஜெயிலர் டூ ரசிகர்களிடையே மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் ரஜினியின் நூற்றி எழுபத்தி மூன்றாவது படத்தை கமலஹாசன் தயாரிக்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் உலகின் சிறந்த திரைப்படங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு திரையிடப்படும் ஐம்பத்தி ஆறாவது இந்திய சர்வதேச திரைப்பட விழாவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டுள்ளது. இந்த விழாவில் தனது மொத்த குடும்பத்துடன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கலந்து கொண்டார். விருதை பெற்ற பின்னர் அவர் பேசியது பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது. அதாவது, நான் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக சினிமாவில் இருக்கிறேன். ஆனால் எனது திரை பயணத்தை திரும்பி பார்த்தால் ஏதோ பத்து பதினைந்து ஆண்டுகளாக இருப்பது போல்தான் உள்ளது. அதற்கு காரணம் எனக்கு சினிமாவின் மீது இருக்கும் ஈர்ப்புதான். நான் சினிமாவை விரும்புகிறேன், நடிப்பதை விரும்புகிறேன். நான் நூறு ஜென்மங்கள் எடுத்தாலும் நடிகராக தான் பிறக்க விரும்புகிறேன். அதுவும் ரஜினிகாந்தாக தான் பிறக்க விரும்புகிறேன். இந்த விருதை எனக்கு கொடுத்ததற்கு நன்றி. இந்த விருதை நான் பெற காரணமான தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், விநியோகஸ்தர்கள், திரையரங்க உரிமையாளர்கள், முக்கியமாக என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான தமிழ் மக்களுக்கு நன்றிகள் என்று பேசியுள்ளார். அவரது இந்த பேச்சு குறித்த வீடியோக்கள் தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.